யோகம் மீடியா சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல். இன்றைக்கி மலச்சிக்கல் இல்லாத நபரே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இன்றைக்கி இருக்குது. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நோய்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கிறது இந்த மலச்சிக்கல் தான் அப்படின்றதும் இன்றைக்கி நிறைய மக்களுக்கு வந்து தெரியும் இல்லையா? மலச்சிக்கல் பல சிக்கலை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலச்சிக்கல் இல்லாத வாழ்க்கைக்கு எப்படிங்க மாறுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் அந்த வீடியோவில்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய வாழ்வியல் முறைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் நம்மளுடைய மலச்சிக்கல்லேருந்து வெளியில் வர முடியாதுங்க. ஆமாம், அப்போ இயற்கையான வாழ்வியல் முறைகளுக்குள்ளே நம்ம மாறணும். ஆனால் இன்றைக்கி நாகரிகமான வாழ்வியல் முறைகளில் நம்ம இயற்கையான வாழ்வியல் முறைகளில் எங்கே போகிறது இல்லையா? அதாவது பார்த்திங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி நைட்டு டெய்லி நைட்டு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே தான் இன்றைக்கி ஹோட்டலில் போயிட்டு நைட்டு டின்னரே முடிக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் இன்றைக்கி வந்து மாறிக்கிட்டு இருக்குது. ஆமாம், இப்போ சென்னையெல்லாம் நம்மளுடைய கிளினிக்காக போகும்பொழுது பார்த்தோம்னா எல்லா ஹோட்டலும் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆமாம், குறிப்பாக பத்து மணிக்கு மேலே. அதை விட அங்கே ஒரு ஆட் ஒன்று பார்த்தேன். நைட்டு மூணு மணிக்கு மூணு மணி வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து டோர் டெலிவரி சர்வீஸ் எப்படி பாருங்களேன். அதாவது இந்த மாதிரி நைட்டு நடத்தக்கூடிய ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன சொல்லுவோம்னா யம தூதுவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவ்வளோதான். அப்போ நைட்டு மூணு மணிக்கு நம்ம வீட்டு தேடி வந்து ஒரு பார்சல் ஒன்று வருது. ஆமாம், அதுவும் ஃபுல்லாக எண்ணெயில் பொரித்த உணவுகள், புரோட்டா உணவுகள், அந்த நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, அது மாதிரி உணவுகள்லாம் கூட இன்றைக்கி வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் நான்வெஜ் ஐட்டங்கள் முதற்கொண்டு. அப்போ இரவு வேளை உணவு இதுதான் உங்களுடைய ஃபஸ்ட்டு அடிப்படையாக கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்துக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஏன்னா இரவு உணவு மேலே கொஞ்சம் கவனம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். அன்னைக்கு அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கரண்ட்டுன்ற ஒரு விஷயம் இல்லை. அதனால் எங்கிட்டு வேலைக்கு போயிட்டு வந்தாலும் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ ஆறு மணிக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுடைய இரவு வேலை உணவையே முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலந்துரையாடிட்டு அவங்க திரும்பவும் வந்து நடக்கிற வேலை எல்லாமே இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து சீக்கிரமாகவே அன்றைக்கி வந்து தூங்குனாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த கரண்ட் மின் விளக்குகள் வந்ததுக்கப்புறம் ஆவரேஜாக எல்லா பேரும் தூங்குறதே வந்து பார்த்திங்கன்னா பத்து மணி, பதினொன்று, பன்னெண்டு அப்படின்னு ஆயிடுச்சு. அதுவும் இப்போ ஐடி கலாச்சாரம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விடிய விடிய முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் வந்துருச்சு. அப்போ எப்போ தான் நம்மளுடைய மிஷின் அரைக்கும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை இல்லைங்களா? ஆமாம், அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடை அரைக்கிறதுக்குன்னு சொல்லி நம்ம ஒரு நேரம் கொடுக்கணும் ஒன்று. அதுபோல் நீங்கள் அரைக்கிற மிஷின் எல்லாமே எடுத்து பாருங்களேன். அதாவது மிக்சி, கிரைண்டரு போன்ற அரைக்கிற மிஷின் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிற பொருள் என்ன போடுறீங்களோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதற்கு தேவையான லூப்ரிகேஷன்ஸும் கொடுப்போம்.
அதுக்கு தேவையான அந்த லூப்ரிகேஷன்ஸ் மீன்ஸ் வாட்டர். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ஜூஸ் தயாரிக்கிறீங்க, வாட்டர் இன்க்ரீடியன்ட் சேர்க்குறீங்க. அதுபோல் வந்து அரிசி மாவு அரைக்கிறீங்க, வாட்டர் இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்க்குறீங்க. ஒரு சட்னிக்கு அரைக்கிறீங்க, அப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறீங்க. ஆனால் நம்ம நமக்கு அரைக்கிறதுக்கு தேவையான மாதிரி லூப்ரிகேஷன்ஸ் நம்ம கொடுக்குறோமா அப்படின்னா அதான் இல்லை. இப்போ அந்த தண்ணி சாப்பிட்றதுலையும் வந்து நமக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. சாப்பிடும் பொழுது தண்ணி குடிக்கலாமா, குடிக்கக்கூடாதா, எவ்வளோ குடிக்கணும், சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கணுமா, சாப்பாட்டுக்கு முன்னாடி குடிக்கணுமா, இது ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஏன்னா ஒருத்தர் ஒரு யூடியூப்பில் வந்துட்டு தண்ணி நீங்கள் வந்து குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாரு, இன்னொருத்தர் நீங்கள் சாப்பிடும்பொழுது தண்ணி குடிங்க அப்படின்றாரு. நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கன்ஃபியூஷன்லையும் நமக்கு இருக்கிறோம். அதாவது நமக்கு நம்மளுடைய சித்தர்கள், முன்னோர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும் பொழுது அப்போனா வந்து தண்ணி குடித்து சாப்பிட்டாங்களா, தண்ணி குடிக்காமல் சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி உருவாகுது. அப்போ பாருங்களேன், அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதெல்லாம் நல்லா சாப்பிடும்பொழுது தண்ணி குடிச்சு தான் சாப்பிட்டாங்க, சாப்பிடும்பொழுது தண்ணி குடிச்சு தான் சாப்பிட்டாங்க, நல்லா தான் அது இருந்தது. அவங்களுக்கு வந்து அந்த தொண்டையில் நெஞ்சு கரிப்பு, நெஞ்சு எரிச்சல், பேர்னிங் சென்சேஷன், த்ரோட்டில் பிளாக் ஆகுறது இதெல்லாம் வரலை. அப்போ சாப்பிடும் பொழுது அப்படின்னா தண்ணி குடிக்கலாமா? தண்ணி குடிக்கலாம், ஆனால் அளவு தான். ஏன்னா உங்களுடைய செரிமான மண்டலத்தில் உள்ளுக்குள்ளே அரைக்கிற மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே எதுவும் கத்தி பிளேடு ஏதாவது இருக்கா? ஒன்றும் கிடையாது. அதுக்குள்ளே ஃபுல்லாக ஆசிட்ஸ் தான். இந்த ஆசிட் தான் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை அரைக்குது. அப்போ அந்த உணவுகளை அரைக்கக்கூடிய அந்த ஆசிட்டை போய் டேமேஜ் பண்ணக்கூடாதுல்ல. இப்போ அரைக்கிற மிஷினில் இருக்கக்கூடிய மிக்சி, கிரைண்டரு இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த மிக்சி கிரைண்டருக்குள்ளே ஃபுல்லாக வந்து பிளேடு இருக்குது, ஒரு இரும்பு பிளேடு இருக்குது. அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா வைண்டிங் இருக்குது, நல்ல ஒரு seven fifty watts, eight eight hundred watts, thousand வாட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு வாங்கியிருக்கிறோம். ஏன்னா அதனால் வந்து அந்த வைண்டிங் நல்லா ஹெவி வைண்டிங் இருக்குது. இது போக ஒரு அம்மா வேறு இதுக்கு நான் கேரண்டி, இதுக்கு நான் கேரண்டின்னு வேறு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஓவர்லோடு கொடுக்காம நம்ம உணவை அதாவது அரைக்கிற விஷயத்தை போடணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உள்ளே போட்டு தான் அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோங்க, அப்படியே லபக்கு லபக்குன்னு முழுங்கிக்கிட்டு இருக்கிறோம். அசைவம் சாப்பிட்டாலும் சரி, வெஜ்ஜு சாப்பிட்டாலும் சரி, கரெக்டுங்களா? அது போக அந்த மிக்சி அரைக்கிறதுக்கு தேவையான அந்த இதெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிடுறோம். ஈஸியாக அரைப்படணும். ஏன்னா அந்த பிளேடு தேஞ்சிடக்கூடாது, வைண்டிங் தீஞ்சிடக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா அது காசு போட்டு வாங்கின மிஷினில் நமக்கு வயிறோ சிறுகுடலோ பெருங்குடலோ உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடச்சிருச்சு இல்லையா? அதனால் அது அரைக்குதா அரைக்கலையா அது மேட்டரே கிடையாது. உள்ள லபக்கு லபக்குன்னு முழுங்க ஆரம்பித்தோம். அதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான மாதிரி ஒரு வாட்டர் இன்க்ரீடியன்ஸ் நம்ம வந்து கொடுக்கல ஒன்று. அதுக்கப்புறம் என்னென்னா, அந்த காலத்தில் வயிற்றுக்கு உணவு சாப்பிட்டாங்க, வயிற்றுக்கு தான் சாப்பாடே சாப்பிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வாய்க்கு உணவு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழல் மாறிடுச்சு. வயிற்றுக்கு சாப்பிட்டது போய் வாய்க்கு சாப்பிட்டது. ஏன்னா வயிறு கே கேட்டுச்சு. அப்போ நல்ல வேலை பார்த்தாங்க. அப்போ வயிறு வந்து பசி அப்படின்ற ஒரு உணர்வு, உடலின் மொழி, ஓகேங்களா, பசின்ற ஒரு உணர்வை கொடுத்துச்சு. அப்போ கரெக்டாக அவங்க சாப்பிட்டாங்க. வயக்காட்டில் போய் வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கு கரெக்டாக ஒன்றரை மணிக்கு பெல் அடிச்சோன்னா மதியம் போய் சாப்பிடணும், ரெண்டு மணிக்கு மதியம் போயிட்டு பெல் அடிச்சோன்னா எல்லாரும் சாப்பிடணும் அப்படிலாம் கிடையாது. வேலை பாட்டே இருப்பாங்க. பசி வந்தாலும் போய் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். அங்கே பாருங்க, அந்த மாதிரி ஒன்றா உட்காந்து எல்லாம் சாப்பிடணும்லாம் இருக்குது. அது ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பசி எடுக்கணும்னா அப்படியே எனக்கு பசிக்குதுப்பா, எனக்கு பசிக்குது, ஒரு பத்து நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் பசி எடுத்தோன்னா செட்டு சேர்ந்துருவாங்க. சாப்பிட்டாங்க, பசி எடுத்து சாப்பிட்டாங்க, ஓகேங்களா, ஒன்று. அதுக்கப்புறம் என்னென்னா, வாய் கேட்டதுக்கெல்லாம் சாப்பிடல அவங்க, வயிறு கேட்டோன்னு தான் சாப்பிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்களேன், கண்ணில், அதாவது இந்த ஐந்து ஃபைவ் சென்ஸ்ன்னு இருக்கு பாருங்க. இப்போ கண்ணில் ஒரு பொருள் பார்த்தா பாட்டு தான் அட்ராக்ட் பண்ணுது. அப்படியே வந்து மேலே கொஞ்சம் அப்படியே கொண்டு வந்து கருவேப்பிலையெல்லாம் போட்டு, அப்படியே புதினாவை போட்டு, கேரட்லாம் வச்சு, அப்படியே வெங்காயத்தை மேலே ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சு, அது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே பார்க்குறதுக்கு ஆஹா அதை முதல்ல வாங்கி சாப்பிடணும்டா, அது என்ன பேருனே தெரியாது. அப்போ கண்ணில் பார்த்த உடனே உங்களுக்கு வந்து நாக்கில் எச்சி ஊறி தூண்டி அதை எப்படியாவது சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நாக்கும் வாயும் சொல்லுதா, சாப்பிட்ருவோம். அது இப்போ நமக்கு தேவையா, இது காலையில் சாப்பிட்ற உணவா, நைட்டு சாப்பிட்ற உணவா, எதை பற்றியும் இது பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் அது பார்க்கும், ஃபைவ் சென்ஸ் மூலமாக உள்ள இன்னர் ஆர்கனில் ராஜ உறுப்புகளை கனெக்ஷனில் இருக்குது. அது பார்க்கும், ஐயோ இவன் பார்க்குற பார்வையே சரியில்லையே, எடுத்து சாப்பிட்ருவான் போல தெரியுதே, நம்மள அரைக்கிறதுக்கு மல்லு கட்டணும்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள உறுப்புகள்லாம் ஃபைட் பண்ணும். அப்போ தான் வயிறு கிடுகிடுன்னு ஆடும். ஆஹா சாப்பிட சொல்லுது போல நம்ம வயிறு அப்படின்னு சொல்லிட்டு வாய் சொன்னதை கேட்டுக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடும். அவ்வளோதாங்க. அதனால் வாய் சொல்லி சாப்பிடாம வயிறு சொல்லி சாப்பிட்டா அது ஈஸியாக அரைச்சிரும், உள்ளுக்குள்ளே கழிவாக தேங்காது, கான்ஸ்டிபேஷன்ற ப்ராப்ளமே நமக்கு வர வராது. இந்த முறையே மாறி போச்சு பார்த்தீங்களா? இதுதான் ஒரு அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுபோல் லூப்ரிகேஷன் நம்ம கொடுக்காம இருக்கிறதும் ஒரு அடிப்படை காரணம். அதனால் சாப்பிட்றப்ப சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கோங்க. அது உள்ள உள்ள ஈசோபேகஸு, வயிறு, சிறுகுடல் இது எல்லாத்துலேயும் ஓரமாக எல்லா ஏரியாவும் நனைச்சிட்டு போகிற மாதிரி தண்ணி குடிக்கணும், கடக்கு கடக்குன்னு குடிக்காமல், சரிங்களா? அப்போ தண்ணியை வாயில் வாயில் வச்சு அதை கொஞ்சம் போய் தொண்டைக்கிட்ட கொஞ்சம் லைட்டாக நிப்பாட்டுங்க. நிப்பாட்டி வச்சு அப்படியே உறிஞ்சி அப்படியே குடிக்கிற மாதிரி குடிங்க. அப்போ உங்களுடைய உங்களுடைய ஈசோபேகஸோட அவுட்டர் லேயர் எல்லாம் கிளியர் பண்ணி போகும். அப்போ இதுக்கு அடுத்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் இதே மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா, அப்போ அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சாப்பாடு இதெல்லாம் முத கொண்டு அப்படியே உணவு குழாய், இரைப்பை, சிறுகுடல் எல்லா ஏரியாலையும் கவர் பண்ணி போகும். சூப்பராக அரைக்குங்க, பெஸ்ட்டு. அதனால் தண்ணி குடிக்கிற முறையில் இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சாப்பிடும் பொழுது பெட்டர், ஈஸியாக அரைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சாப்பாட்டில் செரிமானத்தை சரியாக பண்ணுற மாதிரி உள்ள உணவுகளாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம எங்ககிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டில் உங்களுடைய காலையில் சாப்பாடு என்னங்க, மத்தியான சாப்பாடு என்னங்க, நைட் சாப்பாடு என்னங்கன்னா, நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து சதவீதமான பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் டிஃபன் சார். டிஃபன்னா இட்லி தோசை, நைட்டுக்கு மதியத்துக்கு சாப்பாடு சாப்பாடு சாம்பார் ரசம் மோர். சரி, நைட்டுக்கு நைட்டுக்கும் டிஃபன் தான் சார். டிஃபன் என்னது? திரும்பவும் இட்லி தோசை. மிஞ்சி மிஞ்சி போனால் கொஞ்சம் பேர் சப்பாத்தி, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த இட்லி தோசை சாப்பாடு பொங்கல் இது எல்லாமே வேறு வேறு வெரைட்டின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க ஆக்சுவலி. ஆனால் இது எல்லாமே மூணுக்கும் மூலக்கூறு ஒன்று தான். அதனால தான் சொன்னேன், வாய்க்கு சாப்பிடாதீங்க, வயிற்றுக்கு சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னு ஏன் அப்படின்னா வயிற்றுக்கு இது மூணு பொருளும் ஒரு பொருளாக தான் உள்ளே போகும். கார்போஹைட்ரேட் மாவு பொருள் உள்ளே வந்திருக்குது, அரிசி வந்திருக்குன்னு தான் அதுக்கு தெரியுமே தவிர, இப்போ இட்லி வந்துச்சு, இப்போ தோசை வந்துச்சு, இப்போ பொங்கல் வந்துச்சு அப்படின்லாம் அதுக்கு தெரியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம வாய்க்கு மட்டும்தான் தெரியும், இப்போ நான் சாப்பிட்றது இட்லி, இப்போ நான் சாப்பிட்றது தோசைன்னு. இங்கே அரைச்சி அந்த அமிலங்கள்லாம் கலந்து உள்ளே போகப்படும் பொழுது அது ஒன்லி கார்போஹைட்ரேட்டாக தான் பார்க்குது. அதனால தான் கொஞ்சம் மாற்றுங்க உணவு முறைகளில். நீங்கள் கான்ஸ்டிபேஷன்லேருந்து வெளியில் வரணும்னா, அப்போ நம்ம கான்ஸ்டிபேஷன்லேருந்து நம்ம வெளியில் வரணும்னா இந்த அடிப்படையான சில விஷயங்களை நம்ம வந்து அவசியம் கடைபிடிச்சாகணுங்க. அவ்வளோதான். இரவு நேர உணவை நீங்கள் முதல்ல கவனம் செலுத்தி ஆகணும். அதுக்கப்புறம் உங்களுடைய தண்ணி, நீங்கள் குடிக்கிற தண்ணியில் நீங்கள் கொஞ்சம் முதல்ல கவனம் செலுத்தி ஆகணும். அதுக்கப்புறம் பெருங்குடல், சிறுகுடல், இந்த சிறுகுடலில் தான் ஃபுல்லாக அரைக்குது. அரைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உணவை கொடுத்தோமா, ஓகேங்களா, அவ்வளோதான் விஷயம். ஒரே மாதிரியான உணவை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமா, அதை முதல்ல மாற்றுங்க. கார்போஹைட்ரேட் உணவுகளாக எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களா, அதை முதல்ல மாற்றுங்க. இது எல்லாம் அசிட்டிக்காக மாறும். அசிட்டிக்காக மாறும் பொழுது புளிப்புத்தன்மை அதிகமாகும். அந்த புளிப்புத்தன்மை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத, அதாவது நீர்ச்சத்துக்களை ஃபுல்லாக உறிஞ்சி தேவையில்லாத கழிவுகளாக மாறி தேக்கம் ஏற்படுத்தும். உங்களுடைய லார்ஜ் இன்டெஸ்டைனுக்குள்ளே இருக்கக்கூடிய மியூக்கஸை ட்ரை பண்ண ஆரம்பிக்கும். அதுதான் கான்ஸ்டிபேஷனாக வடிவெடுக்க ஆரம்பிக்குது. அப்போ தேங்குச்சுன்னா அது பல நோய்களை நமக்கு உண்டு பண்ண ஆரம்பிச்சிருது. ஓகே, தேவையில்லாத காற்றுகளாக மாறி தேவையில்லாமல் இது இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு செல்களுக்குள்ளெல்லாம் என்ட்ராகி மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்மளுடைய பெருங்குடல் இருக்கக்கூடிய மியூக்கஸ் ட்ரை ஆகாமல் இருக்கணும், ஈஸியாக நல்ல மோஷன் ஃப்ரீயாக போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சில விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்க சொல்கிறோம். அதில் சாப்பாடு விஷயத்தில் இந்த தண்ணியை வந்து கடைபிடிச்சுங்க, இது பெட்டர் ஒன்று. அதுபோல் காலையில் எழுந்த உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டர், ஓகேங்களா? ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா காலையில் எழுந்த உடனே நீங்கள் வந்து எந்திரிச்சு பல்லு விளக்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது தான். இது உங்களுடைய பெருங்குடலுக்கு டைரெக்டாக நமக்கு வந்து போகும், மோசனை ஃப்ரீ பண்ணி கொடுக்குறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஆமாம். இல்லைங்க எனக்கு பல்லு விளக்காமல் எதுவுமே சாப்பிட பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன்னா பரவாயில்ல, பல்லு விளக்கி கூட நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் எடுத்துக்கங்க. இதே போல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நைட்டுக்கு படுக்க போகிறதுக்கு முன்னாடி, ஓகே, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. நைட்டுக்கு அடிக்கடி யூரின் வரும் அப்படின்ற சில பேருக்கு இருந்ததுன்னா அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டைம் எக்ஸஸாக யூரின் வந்து கிளியர் ஆயிரும். ஓகேங்களா? எடுத்துக்கங்க. இதை ரெண்டையுமே வெது வெதுப்பான தண்ணியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பு. உங்களுடைய பெருங்குடலோட லேயரை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஓகே, அப்போ அந்த மியூக்கஸ் மீண்டும் நமக்கு வந்து சுரக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தண்ணியை மட்டும் மாற்றுங்க, இது கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஓகே, ஆமாம். இதுக்கு நம்ம நம்மளுடைய மருத்துவமனையில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இதுக்கான சூரணமும் வச்சுக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி சூரணங்கள் நிறைய நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து திருவிழா சூரணம் சாப்பிட்டேன், கடுக்காப்பொடியை சாப்பிட்டேன், அமுக்குரா சூரணம் சாப்பிட்டேன், அஸ்வகந்தா சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு நிறைய நீங்கள் பாட்டுக்கு ஒவ்வொரு சூரணங்களாக அடிக்கிட்டு போகலாம். அதனால் நானும் அதுக்கு ஒரு சூரணமாக உங்களுக்கு சொல்யூஷன் சொல்கிறத விட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில இன்க்ரீடியன்ட்ஸ் மிக்ஸ் பண்ணி ரொம்ப அற்புதமாக ஈஸி மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சில இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது நம்மளுடைய பெருங்குடலோட உள்ளே இருக்கக்கூடிய மியூக்கஸை மீண்டும் நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி, பெருங்குடல் டேமேஜஸை கிளியர் பண்ணி கொடுக்குற மாதிரி, ரெக்டமில் இருக்கக்கூடிய அந்த மலக்கழிவுகளை, துர்நாற்ற வாடையாக இருக்கக்கூடியதை, கட்டியாக சேர்ந்து கருப்பாக இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாத்தையும் வெளியேற்றுற மாதிரி ஈஸி மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன். இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குது. உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் இந்த தண்ணி இதெல்லாம் குடிச்சு உங்களுடைய உணவு முறைகள்லாம் கொஞ்சம் மாற்றுங்க, அதிலலாம் உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன். ஓகேங்களா? அதுலேயும் இன்னும் சரியாகலைங்கும் பொழுது இந்த பவுடர் வேணால் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டு கூட நீங்கள் வந்து பயன்பெறலாம். ஓகேங்களா? இது மாதிரி வந்து ஏதோ ஒரு சோர்ஸில் பண்ணி உங்களுடைய பெருங்குடலுக்குள்ளே மட்டும் கழிவு தேக்கம் இல்லாமல் வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு ஆரோக்கியமாக வாழ்வதற்காக வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவரும் ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் ஃபோர் வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.